ஓகே, பகவான் தான் நமக்கு எல்லாம் அப்படின்ற வந்து ஒரு விஷயத்தில் பகவானோட நெருக்கமாக இருக்கும். பகவானை தவிர நமக்கு வேறு யாரும் இல்லைன்ற கண்டிஷனுக்கு நம்ம வரும்போது சில வா விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து தொழில் வந்து இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன். அதனால நான் வந்து ஒரு ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறேன். ஆனால் வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்து கவிதை எழுதுறது ரொம்ப பிடிக்கும். நான் வந்து கவிதை இல்லை, அது கிறுக்கல்கள், ஏதோ ஒரு கிறுக்கி கிறுக்கி தள்ளுவது. ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, நாலு வருஷம்னு நினைக்கிறேன், நான் வந்து திடீர்னு ஒரு நாள் உட்காந்துருக்கும் போது ஏதோ கிறுக்குவேன் நான் பகவான் மேலே கிறுக்குவேன். எனக்கு என்ன தோணுதோ அதை எழுதுவேன். இது எல்லாரும் தான் பண்ணுறாங்க. இது அவங்கவுங்களுக்கு தோன்றதை அவங்கவுங்க வந்து எழுதிடுறாங்க. அது வந்து எதிராளிக்கு வந்து என்ன இம்பேக்ட்டு அப்படின்லாம் நினைக்கிறல. என் மனசுக்கு தோன்றதை நான் வந்து எழுதிடுறேன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் எழுதுறாங்க. Which is good, நல்ல விஷயம்தான். ஏன்னா அவங்க பகவானுக்காக எழுதுறது அது. ஓகே, இப்போ இதில் வந்து நம்ம வந்து பகவானுக்கு ஸ்பெஷலாக ஏதாவது பண்ணணும்.